எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. CSK கிட்ட வாலை ஆட்டின RCB, RCBயின் வாலை நறுக்குன ராஜஸ்தான் ராயல், இதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். விளையாட்டை விளையாட்டாக பார்க்கணும். CSK கூட ஆடும்போது இந்த ஆர்சிபியோட அட்டூழியம் தாங்க முடியல. என்னமோ ஃபைனலில் விளையாடிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஒரு விக்கெட் விழும்போதும் அப்படி ஒரு வெறித்தனமாக கத்துறது, குதிக்கிறது. விராட் கோலியோட அந்த செயலை பார்க்கும்போது ஒரு நல்ல பிளேயர் இவர், ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறாருன்னு தோணுது. குறிப்பாக தோனி அவுட் ஆகும்போது இந்த விராட் கோலி குதிக்கிறதை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. மேலே கீழே குதிக்கிறது, உடம்பை வளைக்கிறது, அவ்வளவு ஆக்ரோஷத்தையும் அவருடைய முகத்தில் காட்டுறாரு. ஜென்ம விரோதி மாதிரி தோனியை பார்க்குறாரு. பிளே ஆஃப்க்கு போகிற போட்டி தான் இது. அதுக்கு எதுக்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டம்? RCB நல்லா ஆடினாங்க, ஜெயிச்சாங்க, அதுக்காக தோத்தவங்ககிட்ட இப்படி தான் நடந்துக்குவாங்களா? ஆட்டம் முடிஞ்சிடுச்சு. ஆட்டம் முடிஞ்ச உடனே ஜெயிச்சவங்க தோத்தவங்களுக்கு கை கொடுக்கணும், அதுதான் வழக்கம். தோனி கிரவுண்டில் ரொம்ப நேரமாக நிற்கிறாரு. அவங்க வெற்றியை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வராததால் தோனி உள்ளே போயிட்டார். தோனி மேலே விராட் கோலிக்கு அப்படி என்ன கோபம்? தோனிக்கு தமிழ்நாட்டில் இத்தனை கோடி ரசிகர் இருக்காங்களே, அதுதான் தோனி மேலே விராட் கோலிக்கு கோபமா? தோனி CSKக்கு ஒரு முறை இல்லை, ரெண்டு முறை இல்லை, அஞ்சு முறை கப் வாங்கி கொடுத்துருக்காரு. அதனால் இந்த கப்பெல்லாம் CSK ஃபேன்ஸுக்கு பெரிய விஷயம் இல்லை. தோனி அவுட் ஆகும்போது கோல் விராட் கோலி வானத்துக்கும் பூமிக்குமா குதிச்சதை பார்க்கும்போது தான் CSK ஃபேன்ஸ் எல்லாருக்கும் வலிக்குது. ஜெயித்தாலும் தோற்றாலும் ஒரே மாதிரி இருக்கணுங்கிறத தோனிக்கிட்ட எல்லாரும் கற்றுக்கணும். எது வேணும்னாலும் ஆடலாம், ஆனால் ஆணவத்தில் மட்டும் ஆடக்கூடாதுன்னு கில்லி படத்தில் விஜய் சொல்லுவார். அந்த மாதிரி ஆணவத்தில் ஆடினவங்க நிலைமையை பார்த்தீங்களா? ராஜஸ்தான் ராயல் டீம் வந்து ஆர்சிபியோட ஆணவத்தை அடக்கிட்டாங்க. ராஜஸ்தான் ராயல் கூட தான் ஜெயித்தாங்க. RCB மாதிரி அவங்க பண்ணலையே. RCB இனிமேலாவது ஆணவத்தில் ஆடாமல் இருக்கணும். வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த CSK ஃபேன்ஸ் எல்லாம் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. விளையாட்டாக விளையாட்டாக பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.